நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023-24. So இந்த காலகட்டத்திற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியருக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக முழு மாதிரி தேர்வு இலவசமாக நம்ம முழு மாதிரி தேர்வானது கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று உங்களுக்கு 9 மணிக்கு சரியாக முழு மாதிரி தேர்வு 3 நடைபெற இருக்கிறது. சோ அந்த முழு மாதிரி தேர்வு 3 பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 2, 3 சரிங்களா, சங்க இலக்கியங்களில் வந்து பாத்தீங்கன்னா அகநூல்கள், அதே மாதிரி புறநூல்கள். சோ இதை ஃபுல்லாமே சேர்த்து குறிப்பா 8 தொகை, 10 பாட்டு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம் வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்தினுடைய புலவர்கள். சோ இதை எல்லாமே சேர்த்து முதல் பகுதியாக மாதிரி தேர்வு 2ல கொடுத்திருந்தோம். இப்ப மாதிரி தேர்வு 3ல இரண்டாவது பாகம். சோ இதோட வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 2, 3க்கான தேர்வு முடியுது. அடுத்த தேர்வு வருகின்ற 23ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்காவது தேர்வாக இயல் 4 18 கீழ்கணக்கு நூல்கள், சங்க இலக்கியத்தில் அறம் நூல்கள், இதுல 18 கீழ்கணக்கு நூல்களை ஃபுல்லாமே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து காப்பியங்கள், அது மாதிரி சமய இலக்கியங்கள் அந்த டாபிக் வந்துடும். அடுத்து சிற்றிலக்கியங்கள், அடுத்து இலக்கணங்கள். ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இந்த தேர்வானது முழுக்க முழுக்க வந்து டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 150 வினாவாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், அந்த TRB பேட்டர்ன்ல அதனுடைய தன்மை மாறாம நம்ம என்ன செய்யறோம், 150 வினாவா கொடுக்குறோம். சோ இந்த டாபிக் உள்ள இருந்துதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டினை எடுத்திருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் சரியாக இன்று இரவு 9 மணிக்கு உங்களுக்கு இந்த தேர்வானது ஆரம்பிக்குது. 9 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வு ஒரு முறை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆன்லைன்ல எழுதக்கூடிய வசதியானது நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே இன்று கொடுக்கக்கூடிய இந்த தேர்வானது 23ஆம் தேதி இரவு 9 மணி வரைக்கும் இந்த தேர்வு ஆன்லைன்ல இருக்கும். அதற்குள்ள உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்க எவ்வளவு நேரம் என்ன எப்பொழுது நீங்க ஃப்ரீயா இருக்கணுமோ, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இந்த எக்ஸாமுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். அந்த 3 மணி நேரத்துல எப்ப நம்ம ஃப்ரீயா இருக்கோமோ அப்ப இந்த தேர்வை எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுடைய கற்றல் அடைவை சோதிச்சுக்கோங்க. சோ இந்த தேர்வினுடைய தேதி 23ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பிறகு நீங்க போய் இந்த கொஸ்டினை என்ன செஞ்சுக்கலாம், ரீவேல்யூ பண்ணிக்கலாம், எது சரி எது தவறுன்ட்டு. இப்ப நீங்க எழுதி முடிச்ச பிறகு உங்களுடைய டோட்டல் மார்க் மட்டும்தான் வரும். அந்த டேட் முடிஞ்ச பிறகு நீங்க திருப்பி போனீங்கன்னா எது சரி எது தவறு அதற்கான ஆன்சர் கீ எல்லாமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொஸ்டின் என்ன செஞ்சாச்சு, உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஒரு முறை மட்டும் எழுத முடியுங்கிறதுனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இடையில போன் காலு, நெட் ப்ராப்ளம் இதெல்லாம் சரி செய்து விட்டு முழுமையாக நம்ம எக்ஸாம் காலில் எப்படி உட்காந்து தேர்வு எழுத போறோமோ அந்த அளவிற்கு நம்மளையே நம்ம என்ன செய்யணும், தயார் செய்து கொண்டு தேர்வு எழுதணும். ஸோ இது TRB தேர்வுங்கிற மனநிலையோட எழுதுங்க. ஸோ இதுல எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கும். இதுல நம்ம செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கான இது ஒரு வாய்ப்பு. திருத்தி TRB தேர்வுல நம்ம சிறந்த மதிப்பெண் எடுப்பதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மொத்தம் 11 தேர்வு. ஸோ அந்த தேர்வுல இனி வரக்கூடிய தேர்வில் இணையக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிற பட்சத்தில் நம்ம குழுவில் தொடர்பு கொள்ளலாம். இது வரைக்கும் இன்று நம்ம மூன்றாவது தேர்வு கொடுத்திருக்கோம். இனிமே இணையணுங்கிற ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு இனி வரக்கூடிய தேர்வுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைஞ்சுக்கலாம். இது போக நம்ம பயிற்சி வகுப்புகள், அதே மாதிரி தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடைகளாக யூனிட் வைஸா நம்ம தயாரிச்சு 3000 வினா விடைகளும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்வதற்கு நம்ம அடுத்து பயிற்சி என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். அதற்கான டைம் டேபிள் நம்ம கொடுத்துருவோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக அடுத்து ஒவ்வொரு மேஜருக்குமே நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், முழு மாதிரி தேர்வு கொடுப்பதற்கான டைம் டேபிள் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற மேஜருக்கும் நம்ம ஹிஸ்டரியா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ இதற்கும் நம்ம கொடுப்பதற்கான ஷெடியூல் உருவாக்கிட்டு இருக்கோம். மிக விரைவில் அதற்கான தகவலும் வழங்கப்படும். அரசு பணியை பெற்றிட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இங்க கொடுக்கக்கூடிய இந்த தேர்வை நீங்க பயன்படுத்துங்க. TRB நடத்தக்கூடிய தேர்வுல எந்த இடர்பாடும் இல்லாமல் சிறந்த முறையில் நம்ம எழுதி மதிப்பெண் அதிகம் பெற்று பணி செல்வதற்கான வாய்ப்பானது உருவாக்கி தரப்படும். இங்கு செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக நம்ம இதை உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.